ஸோ கொழுப்பில் இந்த ட்ரைகிளிசரைடுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு கொழுப்பு உடம்புல இருந்தால் கூட அதையை கரைப்பதற்கு மிக மிக அருமையான ஒரு அற்புதமான காய் வந்து கோவக்காய். இந்த கோவக்காய் வந்து ஏதோ வடநாட்டு காய் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் அது நம்ம சாப்பிடாதனால வடநாட்டு காய், சாப்பிட்டா அப்போ நம்ம நாட்டு காயாக மாறிடும். இந்த கோவக்காயை ஒரு 6 காய் காலை மாலை 2 நேரம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய தோலும் சரியாகும், வெளியில் இருக்கக்கூடிய தோல் மண்டலமும் சரியாகும், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாயிடுவீங்க. இந்த ட்ரைகிளிசரைடு வந்து இறங்கிரும். ஸோ இந்த மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய மிகப்பெரிய மண்டலம்னு சொல்கிறது தோல் மண்டலம் தான் சொல்கிறாங்க. இதுதான் உண்மையும் கூட. அப்போ இவ்வளோ பெரிய மண்டலத்தை சரிப்படுத்துறீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் பரீட்சையில் எப்படி முக்கியமான கேள்வி படித்து பாஸ் மார்க் ஆகி நல்லா 60 மார்க் எடுக்கிற மாதிரி இந்த கோவக்காய் மட்டுமே சாப்பிட்டே உடம்புடைய பல பிரச்சனைகளை வந்து நம்ம தீர்வு கொடுக்க முடியும்.